போதித்தருளும். எனக்கு பரிசுத்த ஆவியானவரிடத்திலே நீங்கள் அந்த சத்தத்தை கேட்பீர்கள் என்று சொன்னால், அந்த சத்தத்தை கேட்டு நீங்கள் கீழ்ப்படிந்து நடப்பீர்கள் என்று சொன்னால் அது செவ்வையான பாதையாக இருக்கும். பாருங்க, சவுல்கிட்ட அமலேக்கியர்கள் கூட யுத்தத்துக்கு போகிற பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீ அங்க போய் பிடிக்கிற இதையும் என்ன செய்யாத, எடுக்காத, எல்லாம் இல்லாம எல்லாத்தையும் அழிச்சுன்னு சொல்றாரு. ஆனா அவனும் நல்லதை எல்லாம் பிடிச்சு கொண்டு தனக்கு மாட்டு கொட்டகையில கட்டி வச்சிருந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் அவனிடத்திலிருந்து கிருபையை விலக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அவனுடைய ராஜ்ய பாரம் அப்படியே இழப்பட்டு போயிட்டு, விழுந்து போயிட்டு, தன்னுடைய ராஜ்ய பாரத்தை இன்னொரு இடத்திலே அவன் என்ன செய்ய வேண்டியது, இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் தான் தேவனுக்கு பிரியம். கர்த்தர் என்ன செய்கிறாரோ அதை சொல்றதுதான் பிரியம். கர்த்தருடைய விசுவாசத்தை வைக்கிறது தான் பிரியம். அதனாலதான் சொல்றாரு, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தார். உமக்கு பிரியமானதை செய்ய, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு, உமக்கு பிரியமானதை பேச எனக்கு கற்றுத்தாரும், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும், உம்முடைய பிரியமான வழிகளிலே எனக்கு நடக்க கற்றுத்தாரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓசாயா 4ஆம் அதிகாரம், ஓசாயா 4ஆம் அதிகாரம் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஓசாயா 4ஆம் அதிகாரம் 9வது வசனம் வாசிக்கலாம். ஓசியா எடுத்தீங்களா? அவர் சொல்றாரு, உங்களுடைய வழிகளின்படி நான் விசாரித்து கிரியைகளின்படி அவர்களுக்கு பலன் அளிப்பேன். அப்ப நம்ம என்ன செய்யறோமோ, எப்படி இருக்கிறோமோ, எப்படி தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறோமோ அதை பொறுத்துதான் தேவன் நம்முடைய கிரியைகளுக்கு ஏற்ப பலனை தருகிறார். என் பிரியமான கேட்டுக்கொண்டிருக்க என் பிரியமான சகோதரமே, அநேக நேரங்களிலே பல காலம் பல காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். அநேக காரியங்கள் நடக்காமல் இருக்கிறது. இன்னைக்கு நீங்க ஒண்ணு பண்ணுங்க, தேவனுக்கு பிரியமான வழிகளிலே நான் நடக்கிறேனா, தேவனுக்கு பிரியமாய் கீழ்ப்படிந்திருக்கிறேனா, தேவனுக்கு பிரியமாய் விசுவாசத்தில் இருக்கிறேனா, தேவனுக்கு பிரியமாய் தேவ பயத்திலே இருக்கிறேனா, தேவனுக்கு பிரியமாய் நீதி உள்ளவனாய் இருக்கிறேனா, தேவனுக்கு பிரியமாய் நல்ல செவ்வையான வழிகளிலே நடக்கிறேனா, தேவனுக்கு பிரியமான உத்தம குணத்திலே நடக்கிறேனா, தேவனுக்கு பிரியமாய் இருந்து நான் ஜெபிக்கிறேனா, தேவனுக்கு பிரியமாய் இருந்து சாட்சியாய் இருக்கிறேனா என்பதை நீங்கள் என்னை நிதானித்து அறிந்து உங்களை நீங்கள் மனம் திருப்புவீர்கள் என்று சொன்னால், தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய், தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய், தேவன் ஆபிரகாமை சிநேகிதன் என்று அழைத்தாரே, அந்த நிலைக்கு நீங்கள் கடந்து வருகிற பொழுது தேவன் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் உங்கள் பதில் கொடுத்து யாவற்றையும் உங்களுக்கு செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவரே, பிரியமானவரே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ சகலவற்றில் வாழ்ந்து சுகமாய் இரு மகனே என்று வாழ்த்துகிறது போல உங்களை இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நீங்கள் கீழ்ப்படிந்து கீழ்ப்படிந்து தேவனுக்கு பிரியமாயிருந்து தேவனை மகிமைப்படுத்தி நீங்கள் சகலத்தில் நன்மையை பெற்றுக் கொள்ளுகிற சகல ஆசீர்வாதங்களும், சகல ஆசீர்வாதங்களும் கீழ்ப்படிதல், உங்கள் கீழ்ப்படிகிற உங்கள் மேல் சகல ஆசீர்வாதங்களும் உண்டாகும்படியா நீங்கள் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. விசுவாசத்தில் இருங்கள். விசுவாசிக்கிறவனுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசம் உள்ளவனாயிரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான் 8:29 சொல்லுகிறது, என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருந்தார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. நீ பிரியமானவைகளை செய்தால் நீ தனியாய் இருப்பதில்லை. உன்னோடு கூட இயேசு கிறிஸ்துவும் பிதாவானவரும் பரிசுத்த ஆவியானவரும் உன்னோடு இருந்து உன்னை நடத்தி உன்னை ஆசீர்வாதமான பாதைகளிலே உன்னை நடத்துவார்கள். உள்ளும் புறமும் மேய்ச்சலை காணப்படுவார்கள். ரீபாதா ரபாதா ராக்கரபரபா பசு புல் மேய்ச்சலில் அமர்ந்த தண்ணீர் அண்டையில் உன்னை நடத்தி செல்வார்கள். நீ அவர்களுக்கு பிரியமா இருக்கிற பொழுது பிரியமான பாதையிலே வருகிற பிரச்சனைகள், வருகிற போராட்டங்கள், வருகிற கண்ணிகள், வருகிற நெருக்கங்கள், வருகிற பாடுகள், வருகிற உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும் அவர்கள் உங்களோடு கூட இருந்து பிதாவும் பரிசுத்த ஆவியானவரும் பிதா இயேசுவும் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்தி, உங்களை போதித்து, உங்களை வழிநடத்தி சகலத்தில் நன்மைகளை காணும்படி, நன்மை நீரூற்றுகளை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி உங்களை நடத்துவார்கள். ஹல்லேலூயா.